அனைவருக்கும் வணக்கம். இது MEET TNPSC. இன்னைக்கு பார்க்குற ரெளலட் சட்டம். ரெளலட் சட்டம் தான் வந்து காந்தியடிகள் வந்து தேசிய அளவில் வந்து ஒரு போராட்டத்தில் ஈடுபட காரணமாக இருந்த சட்டம் வந்து ரெளலட் சட்டம். தேசிய அளவில் ஒரு தேசிய தலைவராக உடைய முதல் முதல்ல ஒரு சத்தியாகிரகம் ஆரம்பித்தது ரெளலட் சத்தியாகிரகம் தான். தேசிய அளவில் ஆரம்பிக்கப்பட்ட சத்தியாகிரகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் வந்து அரசுக்கு எதிரான த சதி செயல்களை ஆய்வு செய்வதற்காக ஒரு குழு சார் சிட்னி ரவுலட் அவர்கள் தலைமையில் வந்து இங்கிலீஷ் கவர்மெண்ட் அமைச்சது. அந்த குழு வந்து ஆய்வு பண்ணி ஒரு ஒரு ரிப்போர்ட்டை கொடுத்தது. அதன் அடிப்படையில் உருவானது தான் ரெளலட் சட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது பிப்ரவரி ஆறில் ஒப்புதல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது மார்ச்சில் ரெளலட் சட்டம் நிறைவேற்றப்பட்டது. கருப்பு சட்டம், இந்திய காந்தியடிகள் வந்து இதை கருப்பு செயல் என்றார். இது கருப்பு சட்டம் எனவும் அழைக்கப்படுகிறது ரெளலட் சட்டம். ரெளலட் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது கருப்பு சட்டம் எனவும் அழைக்கப்படுகிறது. இந்த சட்டத்தின் இது வந்து என்னன்னா, சந்தேகத்தின் பேரில் உத்தரவின்றி எவரையும் கைது செய்யலாம், உத்தரவின்றி எவரையும் கைது செய்யலாம், விசாரணையின்றி சிறையில் அடைக்கலாம். ஒரே வரி, உத்தரவின்றி கை உத்தரவின்றி கைது, விசாரணையின்றி சிறை. உத்தரவின்றி கைதும் விசாரணையின்றி சிறையும் அடைய சிறையும் இது. இக்கைது குறித்து விண்ணப்பங்களோ மேல்முறையீடுகளோ செய்ய இயலாது. காந்தியடிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரல் ஆறாம் தேதி ரெளலட் சட்டத்திற்கு எதிர்ப்பு போராட்டத்திற்கு நாடு முழுவதும் அழைப்பு விடுத்தார். ஹர்த்தால் என்ற எதிர்ப்பு போராட்டத்திற்கு சாலை மறியல், ஒத்துழையாமைக்கு, அரசுக்கு ஒத்துழையாமை மாதிரி பல்வேறு எதிர்ப்பு போராட்டங்களுக்கு நாடு முழுவதும், இந்திய நாடு முழுவதும் அழைப்பு விடுத்தார். இது ரெளலட் சத்தியாகிரகம் அழைக்கப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரல் ஆறு ரெளலட் சத்தியாகிரகம். கண்டன போராட்டங்கள். ரெளலட் ஒப்புதல் ரெளலட் சட்டத்திற்கு ஒப்புதல் அளித்த ஆங்கில அரசு பிரதிநிதி யாருன்னா செம்ஸ்போர்டு. டெல்லி அருகே காந்தி கைது செய்யப்பட்டார். பஞ்சாப் அமிர்தசரஸில் டாக்டர் சத்யபால் மற்றும் சாய்புதீன் கிச்சலு வந்து கைது செய்யப்பட்டனர். இது அராஜக மற்றும் புரட்சிகர குற்றச்சட்டம் எனவும் அழைக்கப்படுகிறது. இது அராஜக மற்றும் புரட்சிகர குற்றச்சட்டம் எனவும் அழைக்கப்படுகிறது. இன்னொரு வாட்டி பாருங்க, ரெளலட் சட்டம் எப்பொழுது இயற்றப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு. இதுக்கு ஒப்புதல் அளித்த அரசர் சாரி பிரபு வைஸ்ராய் யார், அரச பிரதிநிதி யாருன்னா செம்ஸ்போர்ட். ரெளலட் சட்டத்தை எப்படி வேறு வேறு வகையில் அழைக்கப்படுதுன்னா, கருப்பு சட்டம், கருப்பு செயல் மற்றும் வந்து காந்தியடிகள் கருப்பு செயல் என்றால் அராஜக மற்றும் புரட்சிகர குற்றச்சட்டம் எனவும் அழைக்கப்படுகிறது. இதோட நோக்கம், இந்த சட்டத்தோட இது என்ன அப்படின்னு சரத்து என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, உத்தரவின்றி யாரையும் கைது செய்யலாம், விசாரணையின்றி சிறை. உத்தரவின்றி கைது, விசாரணையின்றி சிறை. ரெண்டே லைன்ல சொல்லப்போனால் உத்தரவின்றி கைது, விசாரணையின்றி சிறை. இந்த நான் இந்த சட்டத்தை எதிர்க்கும்படி நாட்டு மக்களுக்கு காந்தியடிகள் அழைப்பு விடுத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரல் ஆறுல வந்து அழைப்பு விடுக்கிறார். இது இது வந்து என்னன்னா, விவசாயிகள், நகர்ப்புற தொழிலாளர்கள், இவங்களுடைய இது இவங்கெல்லாம் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. மேலும் அன்னி இளம் இந்த இளம் தேசிய இயக்க தலைவர்கள், அந்நிய தன்னாட்சி இயக்கம்லாம் இதில் சேர்ந்து இந்த போராட்டத்தில் சேர்ந்து செயல்பட்டுச்சு. இதுதான் ரெளலட் சத்தியாகிரகம். இதுதான் முதல் முதல்ல காந்தியடிகள் தேசிய அளவில் ஈடுபட்ட முதல் சத்தியாகிரக போராட்டம் இதுதான். ரெளலட் சட்டத்திற்கு ஒப்புதல் அளித்த அரசு பிரதிநிதி செம்ஸ்போர்ட். டெல்லி அருகில் காந்தி கைது. பஞ்சாப்ல வந்து டாக்டர் சத்யபால் மற்றும் சாய்புதீன் கிச்சல் எல்லாம் கைது செய்யப்பட்டாங்க. இது கருப்பு சட்டம் எனவும் அழைக்கப்படுகிறது ரெளலட் சட்டம். நன்றி. Thank you for வாட்சிங்.